ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சித்தர்களின் புனித நிலம், சிவனின் உக்கிர தாண்டவ பூமின்னு சொல்லப்படுற ஸ்ரீ வடரண்யேஸ்வரர் ஆலயம் திருவாலங்காடு ரகசியம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து எம்பெருமான் சிவனின் அருள் பெறுங்க. மற்றும் இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திருத்தலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவாலங்காடு அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா பஞ்ச சபைகளில் ஒன்றான ரத்ன சபை அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே தான் சிவபெருமான் சக்தி அதாவது பார்வதி தேவியோடு சேர்ந்து உக்கிர தாண்டவம் ஆடினதாக புராணங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லைங்க, இது சித்தர்களின் ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. காரை சித்தர், கோரக்கர் சித்தர், கங்கண சித்தர், மகாமுனி போகருடைய சீடர்கள் மற்றும் பல சீடர்கள் இங்கே அவங்களோட உடல் விட்டு சென்றதாகவும் சொல்கிறாங்க. இதனாலேயே இந்த கோயில் சித்தர்களின் திருப்பதினும் அழைக்கப்படுது. திருவிழங்காட்டில் தியானம் செய்த சித்தர்களோட ஆற்றல் ஸ்ரீ வடரண்யேஸ்வரர் ஆலயத்தையும் அதை சுற்றி இருக்கிற காடுகள்லையும் நிலைத்திருப்பதாக நம்பப்படுது. இங்கே தியானம் செய்கிறவங்க சித்தர்களோட அருள் மற்றும் அவங்க ஆன்மீக சக்தியும் உணர முடியும்னு பக்தர்கள் நம்புகிறாங்க. மனித உடல் ரகசியத்தோடையும் திருவாலங்காடு ஸ்ரீ வடரண்யேஸ்வரர் ஆலயம் சம்பந்தப்பட்டிருக்கு. சித்தர்கள் சொன்னபடி இங்குள்ள சக்தி அக்ஞா சக்கர மூன்றாவது கண் திறப்பதோடு தொடர்புடையது. அதனால இந்த ஆலயத்தில் தியானம் பண்ணால் குண்டலினி சக்தி எழும், மனம் அமைதி அடையும் அப்படின்னு நம்பப்படுது. பெரிய புராணத்தில் கரிகால சோழர் காலத்தில் சிவபெருமான் இங்கே மர்ம தாண்டவம் ஆடினார். அதனால காளியம்மனுக்கு இங்கே ஒரு முக்கிய ஸ்தலம் இருக்குது. திருவாலங்காடு ரகசியம் சாதாரண கதை இல்லைங்க. இது ஆன்மீக சக்தியும் சித்தரின் அருளும் நிறைந்த சிவபெருமான் தாண்டவம் கலந்த ஒரு புனித ஸ்தலம். இந்த திருத்தலம் சென்னையிலிருந்து சுமார் 58 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர்லேருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சென்னையில் இருக்க எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருத்தணி போகிற ட்ரெயினில் போகலாம். கரெக்டாக 25வது ஸ்டாப், திருவள்ளூர்லேருந்து 5வது ஸ்டாப். மேலும் இந்த மாதிரி தகவல்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.